கந்தனது புராணம், கந்த புராணம், திருமயிலை கைலாயத்தை பற்றி பார்த்தாச்சு. செகண்ட் பார்ட் பார்க்குறோம். சிவன் சொல்லிட்டாங்க, பார்வதி திருக்கைலாய மலையை விட்டு இமயமலைக்கு போகிறாங்க. வாங்க அடுத்த பாட்டு பார்க்கலாம். தலைவனை பிரிய நேர்ந்ததே என்ற துன்பமும், தக்கன் வழியாக வந்த சிறுமை தீர்ந்தது என்ற அன்பும், மண்ணுயிர்பால் வைத்த பெருங்கணையும் முன்னே செல்ல உமையம்மை கைலை மாமலை விட்டு விரைவில் இமயமலைக்கு எழுந்தருளினாள். நீலமேக மின்னலோடு விளங்கும் நெடிய முடியை உடைய இமயமலை மாயவன் திருமகளோடு பொருந்தி உறங்கும் பாற்கடலின் அனந்த சயனத்தை ஒத்தது. அத்தகைய மலையில் உள்ள அழகிய தடாகத்தில் மலையரசன் உமையம்மையை மகளாக அடையவும் அம்மங்கையை இணையற்ற ஈசனுக்கு மணம் செய்து கொடுக்கவும் கருதி முன்னமே அருந்தவம் புரிந்து கொண்டிருந்தான். மெய்தவம் இயற்றிய மலையரசன் கண்ணெதிரே தடாகத்தில் மலர்ந்த தாமரை மலரின் மேல் உலகெல்லாம் என்ற உமையாள் ஒரு பசுங்குழந்தை வடிவத்தில் தோன்றினாள். அவ்வடிவத்தை கண்ட அரசன், அடியேன் பொருட்டு என் அம்மை ஆண்டவனை விட்டு நீங்கினாளோ என்று ஏங்கினான். இத்தவத்தை ஏன் செய்தேன் என்று இரங்கினான். எனினும் இவையெல்லாம் ஈசன் திருவருள் என தெளிந்து ஆனந்த கடலுள் மூழ்கினான். தாமரை தவிசில் அமர்ந்த குழந்தையை தன் தடக்கையால் எடுத்தான். தலையின் மீது தாங்கினான். விரைந்து சென்றான். மாளிகையை அடைந்தான். மேனை என்னும் மனைவியின் கையிற் கொடுத்தான். மண்ணுயிரையும் மாநிலத்தையும் மற்றும் உள்ள பொருளனைத்தையும் ஈன்று வளர்க்கும் அன்னையாகிய உமையாளையும் வளர்ப்பார் உண்டோ? மலையரசனும் அவன் மனையாளும் அவளை வளர்த்தனர் என்பது பொருளற்ற பேச்சே. அவர் மனையிலே வளர்ந்து அம்மை தன் அருளின் தன்மையை புலப்படுத்தினாள் போலும். இவ்வாறு அவர்களிடத்தில் வளர்ந்த உமையாள் 5 வயது கழிந்தவுடன் பிரம்மன் முதலான தேவர்களுக்கும் பிதாவாகிய சிவபெருமானது திருவருளை சிந்தித்து தவம் செய்ய கருதினாள். தன் உள்ள கருத்தை மலையரசனிடம் உணர்த்தினாள். அன்னையின் கருத்தறிந்த அரசன், அம்மா கேள், எம்மை விட்டு நீங்கி நீ அருதவம் புரிவதற்கு இஃது ஏற்ற பருவம் அன்று. வயது 5 தான் ஆயிற்று. தவத்தின் கடுமையை நின் திருமேனி தாங்காது. ஆதலால் இப்போது இக்கருத்தை விட்டுவிடு என்று வேண்டினான். அது கேட்ட உமையவள் புன்னகை புரிந்து, எல்லோரையும் காப்பவன் ஈசன் ஒருவனே, அவனையன்றி யாரும் தம்மை காத்து கொள்ளல் இயலாது. இஃது உண்மை. இப்பொழுது நான் சொல்லிய செய்கையும் அப்பெருமானுடைய பேரருளே ஆகும். ஆதலால் தடை சொல்ல வேண்டா என்று கூறினாள். அரசனும் அன்புடன் இசைந்தான். இமயமலையின் ஒரு சார் அரியதொரு தவச்சாலை அமைத்தான். தன் உறவினர் தவம் செய்து அறுதியிற் பெற்ற கன்னியர் பலரை அழைத்து உமையாளுக்கு துணையாக அனுப்பினான். நீலமணியின் நிறம் பொருந்திய உமையவள் மன்னன் தேவியிடம் விடை பெற்று பணிப்பெண்கள் பலர் சூழ்ந்து வர பரம்பொருளாகிய ஈசனை மனதில் அமைத்து அச்சாலையில் போந்து அருந்தவம் புரியலுற்றாள். இப்படி பார்வதி தேவி இமயமலைக்கு போயிட்டு வளர்ந்து 5 வயசானதுக்கு அப்புறம் தவம் புரிகிற கதையை சொல்கிறாங்க. அடுத்து என்ன நடந்தது என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.